தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வக்கர சனி என்ன செய்கிறார்? புதன் வக்கரம் பெறுகிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 5 கூடியவர் 10ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாய் இருக்கிறது என்னமோ நல்லா தான் இருக்கார். 5 கூடியவன் 10ஆம் இடத்தில் இருந்தால் கேந்திர பலம் பெறுகிறான். 5 என்பது யோகாஸ்தானம், 5 என்பது என்ன? 2 கூடிய வக்கரம் பெற்ற சனியை 5 கூடிய யோகாதி இப்போ செவ்வாய் சனியை பார்க்குற செஷன். இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் சனி செவ்வாவை பார்க்குற செஷன். இப்போ செவ்வாய் சனியை பார்க்குற செஷன். 2 கூடிய வக்கரம் பெறும் பொழுது ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு பிரியமானவங்களுக்காக மட்டும்தான் நாம் வாழ வேண்டும். அவர்கள் சொல்றதுக்கு மட்டும்தான் நம்ம வேல்யூ கொடுக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஆடி மாச பயிற்சி, நடக்கின்ற 3 கிரக பயிற்சிகள், இது எல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் தான். இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், மீனத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். கன்னியிலே செவ்வாய் பகவான் புதிதாக வந்திருக்கிறார். ஓகே, இந்த வக்கர சனி செவ்வாயை பார்க்கிறார் 7ஆம் பார்வையாக. செவ்வாய் 7ஆம் பார்வையாக வக்கர சனியை பார்க்கிறார். இந்த செவ்வாய் சனி பார்வை என்பது ஜோதிட சாஸ்திரத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நண்பர்களே, உங்களுக்கு தெரியாது, 2004வது வருடம் இதே சனியும் செவ்வாயும் சேர்ந்த சேர்க்கை அன்றுதான் மிகப்பெரிய ஒரு சுனாமி எல்லாம் ஏற்பட்டது. அது இருந்த இடம் வேற, that is different, அது பெரிய சாப்டர். அப்படி பார்த்தா ஒவ்வொரு தடவை இப்போ சனி கும்பத்தில் இருக்கும்போது செவ்வாய் சுற்றி வரும்போதெல்லாம் பார்க்கலையான்னு கேட்கலாம். உண்மைதான். பட் ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்கள் இருந்த இடம் அது பெரிய ரிசர்ச்சே சொல்லலாம். இப்பொழுது வக்கர சனியும் செவ்வாயும் பார்ப்பதால் நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய கெட்டது நடக்க போகுது. சில விஷயங்களை வக்கர சனி செவ்வாயை பார்த்து நல்லதாக மாற்றிடுவார். சில விஷயங்களை ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏனென்றால் இருவருக்குமே பார்வை கோளாறு. அது என்ன பார்வை கோளாறு சார்? சனிக்குமே எதை பார்த்தாலும் அதை கெடுத்துருவார், செவ்வாயுமே எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த ரூல் வந்து பொருந்தும். இவருடைய திருஷ்டி என்பது அவ்வளவு சரியல்ல. என்ன சார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு நீங்கள் தானே சொல்லுவீங்க. சொல்கிறேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்காது, ஆனால் சனி பார்த்தா சனியைப் போல கொடுப்பவனும் இல்லை, சனியைப் போல கெடுப்பவனும் இல்லை என்று சொல்லிவிடலாம். ஆகையினாலே இப்போது இந்த ஒரு மாதம், அதாவது செவ்வாய் வந்து ஆகஸ்ட் 16லேருந்து அப் டு ஜூன் 16 வரைக்குமான இந்த பீரியடில் கன்னி ராசியில் இருக்கிறார். அப்பொழுது சனி செவ்வாயை பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை ராசி ரீதியாக பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது என்பதை பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வக்கர சனி என்ன செய்கிறார்? 2 குடைவன் வக்கரம் பெறுகிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 5 குடைவர் 10ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாய் இருக்கிறது என்னமோ நல்லா தான் இருக்கார். 5 குடைவன் 10ஆம் இடத்தில் இருந்தால் கேந்திர பலம் பெறுகிறான். 5 என்பது யோகாஸ்தானம், 5 என்பது என்ன அப்படின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானம், 5ங்கிறது சொத்து. அது கேந்திர பலம் பெறும் பொழுது சொத்து வருகிறது. கேந்திர பலம் பெற்ற செவ்வாய் என்பவர் உங்களுக்கு அரசு பணியை வாங்கி தருகிறார். கேந்திர பலம் பெற்ற செவ்வாய் என்பவர் உங்களுக்கு கௌரவத்தையும் உயர் பதவியையும் வாங்கி தருகிறார். எல்லாம் பண்றார். ஆனால் 2 கூடிய வக்கரம் பெற்ற சனி செவ்வாயை பார்ப்பதால், சார் இந்த வருஷம் நம்ம வந்து என்ன சார் வேற கண்டென்ட்டே இல்லாமல் வக்கர சனி செவ்வாயை பார்க்குறாரான்னு நீங்கள் நினச்சக்கூடாது. நிறைய பேர் நோட் பண்ணாத பாயிண்ட் எல்லாம் வரப்போகுது. அடுத்த வருஷம் குரு மாறினாலுமே, குரு கடகத்தில் இருந்தாலுமே, கடகத்தில் இருக்கக்கூடிய குரு இந்த சனியை தான் பார்க்க போகிறார். சனியை நிறைய பேர் பார்க்க போகிறாங்க. ஏன்னா எல்லாருமே கார்னர் கார்னரில் இருக்காங்க. நீங்கள் ஒரு கார்னர் பீஸ் வீட்டில் இருக்கீங்க, எந்த வண்டி வந்தாலும் உங்கள் முன்னாடி திரும்பி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு கார்னர் பீஸ் வீட்டில் இருக்கீங்க, எந்த வண்டி வந்தாலும் உங்கள் மக்களை திரும்பி தான் ஆகணும், நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் கார்னர் பீஸ் வீடு, உங்கள்கிட்ட லெஃப்ட் ரைட் எடுத்து தான் அந்த ரோடே முடியுது, நீங்கள் பார்த்து தான் ஆகணும். அந்த மாதிரி சனி இந்த பக்கம் மீனத்தில் இருக்கார், இந்த பக்கம் ரைட்டில் குரு இருக்கார், இந்த பக்கம் கீழே வந்து செவ்வாய் இருக்காருங்கும் போது உங்களுக்குள்ள இந்த பர்முடேஷன் காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அப்போ 2 கோடி வக்கரம் பெற்ற சனியை 5 கோடிய யோகாதி இப்போ செவ்வாய் சனியை பார்க்குற செஷன். இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் சனி செவ்வாவை பார்க்குற செஷன். இப்போ செவ்வாய் சனியை பார்க்குற செஷன். மங்களகாரகனாகப்பட்ட செவ்வாய், அதனால தான் ஒரு பேர் மங்களன். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் செவ்வாயை தெலுங்குல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம்னு சொல்லுவாங்க. மங்களன் என்றால் அதிர்ஷ்டத்தை தருபவன், நற்செய்தியை தருபவன், நல்ல விஷயங்களை தருபவன் என்று பொருள். மங்களன். பத்துக்குடிய செவ்வாய் பகவான் அருள் புரிவதால், பத்துக்குடிய செவ்வாய் பகவான் இந்த மங்களகாரகன் செவ்வாய் இருப்பதால் இது மங்களன் என்று சொல்வார்கள். இந்த மங்கள செவ்வாய் 5 குடை 5 வந்து உடம்பை பார்க்கிறார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான்னு சொல்லுவாங்களே குருஜி, உண்மைதான். உங்களுக்கு 5 குடி யோகாதிபதி கேந்திர பலம் பெற்றவர். அவர் சனியை பார்க்கிறார் என்பதால் இந்த தனஸ்தானத்தில் வந்த பிரச்சனை சரியாகிறது. அப்போ ரெண்டு கூடியவன் வக்கரன்னா வேற என்ன பிரச்சனை வரும்? இப்போ தனஸ்தானத்தில் பிரச்சனை வரும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பணத்தை கொண்டு போய் ஈரோட்டில் ஈமு கோழி வளர்த்துறீங்களா, தெங்கனி கோட்டில் தேக்கு மரம் வளர்த்துறீங்களான்னு ஒரு குரூப் வரும், போயிடாதீங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் அதுக்கு கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி ரெண்டு கூடியவன் வக்கரம் பெற்றால் என்ன ஆகும்னா பேச்சில் பிரச்சனை வரும். பேச்சு. ஒரு ஊரில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அப்போது ஒரு பூனை ஒன்று ஆபத்தில் தவிக்குது. ஒரு பூனை ஏதோ ஒரு ஆபத்தில் தவிக்குது. அந்த பூனையை போய் காப்பாற்றிடுறாங்க. அது ஒரு பேசும் பூனை. அந்த பூனை ஒரு மந்திர பூனை. அந்த பூனை என்ன பண்ணுது, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு அவங்கள்ட்ட கேட்குது, உங்களுக்கு நான் பரிசு தரணும்னு நினைக்கிறேன். என்றுமே எரிந்து கொண்டே இருக்கக்கூடிய விறகு கட்டை இங்கே இருக்கிறது, இது வேண்டுமா, அல்லது ஒரு புத்தகம் தரேன், இன்னைக்கு காலையில் இந்த புத்தகத்தை திறந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, இன்றைக்கி மத்தியானமாக பார்த்தீங்கன்னா காலிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நீங்கள் யார்கிட்டலாம் பேசுனீங்களோ அவங்கள பற்றி நிஜமான முகம் என்னன்னு இந்த புத்தகத்தில் வந்துடும். அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு. நைட் எடுத்து படிச்சிங்கன்னா இன்றைக்கி ஃபுல் டே யார்கிட்டலாம் பேசுனீங்களோ அவங்க உங்களை பற்றி என்னெல்லாம் நினச்சாங்க, உண்மையிலேயே அவங்க யார், இதை பற்றிலாம் உங்களுக்கு டீட்டெயில் வந்துடும். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற புத்தகம் வேணுமா, என்றும் எரிகின்ற விறகு வேண்டுமான்னு கேட்டாராம். அதுக்கு இவங்க சொன்னாங்களாம், அதெல்லாம் வேண்டாம், எனக்கு அந்த புத்தகம் தான் வேணும், எனக்கு நிறைய பேரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அதை வாங்கிக்கிட்டாராம். வாங்கினப்போ ஆரம்பத்தில் ரொம்ப ஆசையாக இருந்துதான், அது இன்ட்ரெஸ்டாகவும் இருந்துதான். அவங்க சொந்தக்காரங்களே நிறைய பேர் வந்து என்னப்பா எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியாப்பான்னு கேட்டு போனாராம். அந்த புத்தகத்தை எடுத்து படித்தாங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, பால் வாங்க வந்தாங்க அப்படின்னு அதில் கரெக்டாக வந்துடுதான். அது எந்த இன்டென்ஷனுக்காக அவன் வந்தான் எல்லாமே அதில் வந்துடுதான். பாரா இதுக்கு தான் வந்திருக்கான்டா அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கு. நாளாக நாளாக அவனுக்கு மனிதர்கள் மேலே நம்பிக்கையே போயிடுச்சு. எல்லாரையும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். யார் அவன்கிட்ட அன்பாக பழகினா கூட நீ எதுக்கு வந்திருக்கன்னா இதுக்கு தான் வந்திருக்க, நீ என்கிட்ட காரியத்தை தான் எதிர்பார்க்குற, இந்த மாதிரி எல்லார்ட்டையும் எரிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டான். ஒரு கட்டத்தில் மனநோயாளியாகவே ஆயிட்டான். நான் யாரும் இல்லாத ஒரு தனிமையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் மனநிலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு சகிப்புத்தன்மையற்ற ஒரு மனநிலைக்கு போயிட்டான். அப்புறமா அந்த புத்தகத்தை போட்டு எரிச்சிட்டு, இதுக்கு நம்ம விறகுக்கிட்டே வாங்கியிருக்கலாம், காலம் ஃபுல்லாக நமக்கு வந்து அடுப்பாது எரிஞ்சிருக்கும் என்று சொல்லி வருத்தப்பட்டானா. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், இந்த ரெண்டு கூடியின் வக்கரம் பெறும் பொழுது தனுசு ராசிக்காரர்களை அடுத்தவர்கள் என்ன சொல்வார்கள் என்று தெரியாத வரை நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். என்னுடைய கமெண்ட்ஸை நான் படிக்காத வரைக்கும் நான் நிம்மதியாக வீடியோ போடலாம். என்று நான் அதை படிக்கிறோமோ அன்றே நிம்மதி பெறும். சார், வேலை இல்லாத வெட்டி போய் இருக்கதான் செய்வான். அவர்களுக்கு வேலையே இல்லை. அவர்கள் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவர்கள் சொல்கிறத தயவுசெய்து கேட்காதீங்க. நான் தான் உங்களுக்கு ரோல் மாடல், நான் தான் உங்களுக்கு எக்ஸாம்பிள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சார், உங்களுக்கு தெரியாது, ஒரு நாளைக்கு நான் 3 கோடி மக்களை சந்திக்கிறேன்.
இவர்கள் பேசுவது அத்தனையும் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா என்னால் ஒரு நாள் நைட்டு தூங்க முடியாது. சொல்லுவதை கடந்து செல்லுங்கள். சொல்கிறவ சொல்லிட்டு அங்கேயே தான் இருப்பான், நீங்கள் நகர்ந்து போயிட்டே இருப்பீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போது ரெண்டு குடையன் வக்கரம் பெறும் பொழுது ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிரியமானவங்களுக்காக மட்டும்தான் நாம் வாழ வேண்டும். அவர்கள் சொல்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வேல்யூ கொடுக்கணும். மற்ற எவன் சொல்கிறதையும் நம்ம கேட்கணும்னு நமக்கு தேவையே கிடையாது. இது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்காரர்கள் பேச்சினால் பிரச்சனை, மற்றவர்களை சந்தேகப்படுதலால் ஒரு பிரச்சனை ஏற்படும். நான் அடிக்கடி அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ஒருவரை உண்மையாக நேசிக்க துவங்கிய பின் மற்றவர்கள் சொல்வதை கேட்காதீர்கள். இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஃபேவரட் டைலாக். ஒருவரை உண்மையாக நேசிக்க துவங்கிய பின் மற்றவர்கள் சொல்வதை கேட்காதீர்கள். அவன் என்ன வேணால் சொல்லட்டும், எனக்கு பிடிச்சிருக்கு அவ்வளோதான் என்பதில் உறுதியாக இருங்கள். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் ஒன்றும் ஆகாது, உங்களை நீங்களே குழப்பிக்காமல் இருந்தால் சரி. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம் என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன தலைமை சாத்தன் மடம் என்றால், இங்கு மட்டும்தான் விஷ்ணுமாயா உலகத்தின் மிக உயரமான சிலையாக இங்கு மட்டும்தான் விஸ்வரூப தரிசனமாக எழுந்தருளுகிறார். வேற எங்கேயும் இல்லாத ஒரு பெருமை இங்கே மட்டும்தான் உண்டு. இவர் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன், மற்றதெல்லாம் அப்புறம்தான். ஸோ இங்கே இருக்கிற இந்த விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயாவிடம் வாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள், இதற்குரிய நிவர்த்திகளை பெறுங்கள். தினமும் நடக்கின்ற வேள்விகளில் பங்கு பெறுங்கள். 5 to 6 தினமும் ஹோமம் நடக்கும். வேணுங்கிறவங்க கீழே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.